ராஜா கையை வச்சா அது ராங்கா போகாது. அமித்ஷாவின் சக்கர வியூகம். அதிமுக பாஜக கூட்டணியில் G K Vasan, John Pandian, doctor Krishnasamy, Parivendhar, A C Shanmugam, மேலும் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், அன்புமணி ராமதாஸ், பிரேமலதா. விஜய் வந்தால் ஓகே, வரவிட்டாலும் பரவாயில்லை, அவர் திமுக ஓட்டை பிரித்தால் மட்டும் போதும், எப்படி பார்த்தாலும் என்டிஏவுக்கு லாபம்தான் அமித்ஷா போடும் கணக்கு. தமிழக அரசியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் களம் இப்போதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்ட நிலையில் பாஜகவின் அகில இந்திய தலைமை தமிழகத்தை நோக்கி தனது கூர்மையான பார்வையை செலுத்தி வருகிறது. இப்போது குறிப்பாக அமித்ஷா கையை வைத்தால் அது ராங்கா போகாது என்ற அரசியல் நம்பிக்கையோடு தமிழகத்தில் ஒரு மாபெரும் சக்கர வியூகத்தை பாஜக வகுத்துள்ளது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களை மறந்து தற்போது அதிமுக மற்றும் பாஜக இடையிலான கூட்டணி மிகவும் ஒரு வலுவான அடித்தளத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வியூகத்தின் மைய புள்ளியாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிறுத்தப்பட்டுள்ளார். சமீபத்தில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தமிழகம் வந்து எடப்பாடியை சந்தித்ததும் இந்த மெகா கூட்டணியின் முதல் அதிகாரப்பூர்வ அடுத்த அடியாகும். இந்த கூட்டணியில் பாஜக மற்றும் அதிமுகவின் பலத்தை சேர்ப்பதற்காக பல முக்கியமான தோழமை கட்சிகள் ஒன்றிணைக்கப்பட்டுள்ளன. ஏற்கனவே ஜி கே வாசன் தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்குது, ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், டாக்டர் கிருஷ்ணசாமியின் புதிய தமிழகம், பாரிவேந்தரின் இந்திய ஜனநாயக கட்சி மற்றும் ஏ சி சண்முகத்தின் புதிய நீதி கட்சி ஆகியவை இந்த கூட்டணியில் ஒரு அங்கமாக உள்ளன. இவைகள்லாம் சமூக ரீதியாகவும் மேலும் மண்டல ரீதியாகவும் வாக்குகளை திரட்டுவதில் இந்த தலைவர்களின் பங்களிப்பு மிகவும் முக்கியமானதாக இருக்கும் என்றும் அமித்ஷா அவர்கள் கணக்கு போடுகிறார். இந்த கட்சிகளின் ஒருங்கிணைப்பு ஒரு பெரும் வாக்கு வங்கியை உருவாக்குவதற்கு திட்டமிட்டுள்ளது. தற்போதைய அரசியல் நகர்வுகளில் மிகவும் உன்னிப்பாக கவனிக்கப்படுவது ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் அவர்களின் அன்புமணி ராமதாஸ் மற்றும் பிரேமலதா விஜயகாந்த் ஆகியோரின் நிலைப்பாடுதான். இவர்களை ஒன்றிணைக்க பாஜக தற்போது தீவிர முயற்சி எடுத்து வருகிறது. அதிலும் குறிப்பாக பாமக மற்றும் தேமுதிக ஆகிய கட்சிகள் இந்த கூட்டணியில் இணையும் பட்சத்தில் அது வட தமிழகம் மற்றும் கொங்கு மண்டலத்தில் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக மாறும். அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரை ஒரு பொதுவான புள்ளியில் இணைத்து வாக்குகளை இந்த முறை சிந்தாமல் சித சிதறவிடாமல் தடுப்பதற்கான பேச்சுவார்த்தைகளை டெல்லி மேலிடம் நேரடியாக கவனித்து வருகிறது. தமிழக அரசியலில் ஒரு புதிய சக்தியாக உருவெடுத்துள்ள நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் அமித்ஷாவின் வியூகம் தெளிவாக உள்ளது. விஜய் இந்த கூட்டணிக்கு வந்தால் அது கூடுதல் பலம். ஒருவேளை அவர் வராவிட்டாலும் அது என்டிஏ கூட்டணிக்கு பாதகமாக அமையாது என்பதே பாஜகவின் தற்போதைய கணிப்பு. விஜய் அதிமுகவையும் பாஜகவையும் பெரிதாக விமர்சனம் செய்ய மாட்டார். அவர் தனது கட்சி மூலம் திமுகவின் வாக்குகளை பிரித்தால் மட்டும் போதும், அது தானாகவே அதிமுக பாஜக கூட்டணிக்கு பெரும் வெற்றியை தேடி தரும் என்பது பாஜகவின் கணக்கு. திமுகவின் திராவிட மாடல் மற்றும் அதன் தேர்தல் வாக்குறுதிகள் மீதான மக்களின் அதிருப்தியை அறுவடை செய்வதற்கு இந்த கூட்டணி தயாராகி வருகிறது. கடந்த தேர்தலில் தனித்தனியாக நின்றதால் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்ய இம்முறை ஒருமித்த கருத்துடன் செயல்பட வேண்டும் என்பதில் பாஜக உறுதியாக உள்ளது. எடப்பாடி பழனிசாமி தமிழக அளவில் தலைமையேற்று வழிநடத்த, தேசிய அளவில் நரேந்திர மோடியின் தலைமை என்ற இரட்டை இன்ஜின் பலத்துடன் தேர்தலை சந்திக்க அவர்கள் முடிவெடுத்துள்ளனர். சீட் பங்கீடு போன்றவற்றில் பெரிய பிடிவாதங்களை காட்டாமல் வெற்றியை மட்டுமே இலக்காக கொண்டு பாஜக நகர்வுகளை மேற்கொண்டு வருகிறது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் என்பது தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கான களமாக அமைய உள்ளது. அமித்ஷாவின் இந்த சக்கர வியூகம் திமுகவின் கோட்டையை தகர்ப்பதற்கான அனைத்து வழிகளையும் ஆராய்த்து ஆராய்ந்து உருவாக்கப்பட்டுள்ளது. ஜனவரி இருபத்தாறு தேதியளவில் கட்சிகளுக்கான தொகுதி பங்கீடுகள் மற்றும் தேர்தல் பரப்புரை திட்டங்கள் வெளியாகும் என எதிர்பார்க்கலாம். பொங்கலுக்கு பிறகு தமிழக அரசியல் களம் மிகவும் தீவிரமான நிலை எட்டும் என்பதும், புதிய கூட்டணி கணக்குகள் தமிழகத்தின் அடுத்த கட்ட ஆட்சி தீர்மானிக்கும் என்பதும் உறுதி.